எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலவேளையில என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய நன்மைகளை கொண்டு வருவாராக. இன்றைக்கு மிகவும் அருமையான ஒரு தெய்வ செய்தியின் மூலியமாக நான் உங்களிடத்தில் வருகிறேன். நிச்சயமாக இந்த செய்தி உங்கள் வாழ்க்கையில நீங்க என்ன மாதிரி பெரிய காரியத்தை பெற போறீங்கன்றது இன்னைக்கு நிச்சயமாகவே உங்களுக்கு வெட்ட வெளிச்சமாக தெரியும். என் அன்பு பிள்ளைகளை, சோர்ந்து போகாமல் இந்த வீடியோவை பாருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். யாக்கோபு எழுதின புஸ்தகத்தில், அதாவது யாக்கோபு என்ற புஸ்தகத்தில் ஒன்று பன்னிரெண்டாவது வசனம் இவ்வண்ணமாக சொல்லுது, சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அது விளங்கின பின்பு கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை அவன் பெறுவான் என்று சொல்லி. என் அன்பு பிள்ளைகளே, நீங்கள் கர்த்தருக்கு உண்மையாக இருந்து, நீங்கள் கர்த்தருக்கு பயந்து, கர்த்தருடைய காரியங்கள்ல நீங்கள் அன்பு கூர்ந்து அவருக்காக நீங்கள் வாழ்கிறீர்கள். அவரை உண்மை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு விட வேண்டிய விஷயங்களை விட்டு நீங்க அதன் பிறகு நீங்கள் சோதனைகளை அதாவது சோதனைகள் உங்கள் வாழ்க்கையில வருது என்று சொன்னால், அந்த சோதனை உங்களை சாகடிக்க அல்ல, அந்த சோதனை உங்களை புதைக்க அல்ல, அந்த சோதனை உங்களுக்கு அவமானங்களை கொண்டு வர அல்ல. வேதம் ரொம்ப பர்ஃபெக்டா சொல்லுது, சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். என் அன்பு பிள்ளைகளே, சோதனை வரும் பொழுது நீங்கள் புத்தி எங்கெங்கயோ நம்முடைய வாழ்க்கையில அது மூளை போயிடுது. நம்ம அப்படி அல்ல, சோதனையை சகிக்கணும். முதலாவது சோதனையை ஜெயிக்கிறோமோ அது அப்புறம், முதலாவது சகிக்கணும். வந்த சோதனையை சகிக்கணும். சகிக்கணும்னா அதை ஏற்றுக்கொண்டு அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்றத நம்ம என்ன பண்ணணும், நினைக்கணும். பைபிள் சேயிங், சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்போ உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் கர்த்தருக்குள்ள நீங்கள் இருந்து உங்கள் வாழ்க்கையில சோதனைகள் கடந்து வருது என்று சொன்னால், என் அன்பு பிள்ளைகளை, அதை அதை சகித்து கொண்டு அது மேல எழுந்து நடந்து போங்க. ஏனென்று சொன்னால் நீங்கள் பாக்கியவதியாக பாக்கியவானாக மாறுவீங்க. நெக்ஸ்ட், நீங்கள் அந்த சோதனையெல்லாம் கடந்து ஜெயித்து பிறகு அது விளங்கின பின்பு கர்த்தர் உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடம் உங்களுக்கு கிடைக்கணும் என்று பைபிள் சொல்லுது. என் அன்பு பிள்ளைகளே, ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து சோதனைகள் வந்துட்டே இருக்குதுன்னு சொன்னா கவலைப்படாதீங்க. உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் இந்த நாள்ல கொண்டு வருவார். என் அன்பு பிள்ளைகளே, என்ன உனக்கு எப்ப பாரு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துட்டு இருக்குதுன்னு அக்கத்துல பக்கத்துல ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஸ் எல்லாம் கேக்குறாங்களா? நீங்க சொல்லுங்க. அவங்க கேட்கும் பொழுது, எஸ் எனக்கு வந்துட்டு இருக்கு, நான் ரொம்ப பெரிய பில்ட் ஆயிட்டு இருக்கிறேன், நான் ரொம்ப பெரிய ஒரு ஸ்ட்ராங்கா மாறிட்டு இருக்கிறேன், எனக்கு என் தகப்பன் மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறார், அதனால என்னை தயார்படுத்திட்டு இருக்கிறாருன்னு சொல்லி அவங்களுக்கு சொல்லுங்க. அவங்க சொல்லும் பொழுது ஐயோ அவன் சொல்லிட்டாலே, ஐயோ இவன் சொல்லிட்டானே, ஐயோ அப்படியே ஆயிடுச்சுன்னு சொல்லி அங்க கூட சோர்ந்து போயிடுறீங்க. உங்க மத்தியில முதல்ல சொல்றேன், உங்களுக்கு வர கஷ்டத்தை விட நீங்க அதை சகிக்கிறீங்களோ இல்லையோ, இன்னொருத்தவங்க வந்து உங்கள்ட்ட சொல்றாங்க, அதை சகித்துக் கொள்ளுங்க முதலாவது. அவங்க வருதே இன்னும் சோதனை மேல சோதனை உங்களுக்கு கொடுக்கறதுக்காக. நான் ஒண்ணு சொல்றேன், உங்கள்கிட்ட சொல்றவங்க கூட ஒண்ணும் இல்லைங்க, ஆயிரத்தெட்டு ப்ராப்ளம் அவங்களுடைய வாழ்க்கையில கூட இருக்கு. ஆனா அவங்க வாழ்க்கையில ப்ராப்ளம் வந்தா விழுந்துடுவாங்க, நம்மளுடைய வாழ்க்கையில ப்ராப்ளம் வந்தா எழுந்துடுவோம். ஒரு டைம் இல்ல, கோடி தடவை வந்தாலும் நம்மளை எழுப்பி மீண்டும் நடக்க வைக்கிற கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். சோதனை தொடர்ந்து வந்துட்டு இருக்குதுன்னு சொல்லி கவலைப்படாத அன்பு மகளே, மகனே, நீ ஜெயிக்க போற, பாக்கியவானாக பாக்கியவாதியாக மாற போற, பெரிய ஆசீர்வாதங்களை கர்த்தர் உனக்கு கொண்டு வர போகிறார். அவ்வளவுதான். சோதனைக்கு ஒரு thanks சொல்லுங்க. சோதனை வந்துச்சுக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு இந்த நாளை புதுசா நடத்துங்க. நான் ஒண்ணு சொல்லிட்டுங்களா பாருங்க, கோழைக்கு இப்போ ஒரு ராஜா இருக்குன்னு வச்சுங்களேன், ஒரு கோழையை போயிட்டு நீ சண்டை போடுன்னு சொல்ல மாட்டாரு. ஏன்னா அவன் கோழை, சண்டையை சமாளிக்க அவனால முடியாது. அதே ஒரு வீரனை பார்த்து அவன் தகுதிக்கு மேல ஒரு போ ஒரு போருக்கு அனுப்புவார் அவர். ஏன் தெரியுமா? அவன் வீரன். அப்ப சோதனை உங்களுக்கு வந்துட்டு இருக்குதுன்னு சொன்னா நீங்க அதுக்கு தகுதியானவங்க, பெரிய அதை சமாளிச்சு மேல வந்துடுவீங்க, சரிங்களா? சோ கோழைக்கு தான் ஒன்னும் வராது. கோழைக்கு துரும்பு கூட அது கஷ்டமா இருக்கும். ஆனா வீரனுக்கு சகலமும் மலை போல வந்தாலும் அவன் அச- அசையவே மாட்டான். ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். கவலைப்படாதீங்க நண்பு பிள்ளைகளை. சோதனைக்கு நன்றி சொல்லுங்க. இன்னைக்கு பெரிய காரியங்கள் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில கொண்டு வர போகிறார். ஆமென். நம்புறீங்களா? நம்ப மாட்டீங்களா? நம்புங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில தான் பெரிய பெரிய காரியங்களை கொண்டு வர போகிறார். அநேக சோதனைகளை சந்தித்து கண்ணீரோட மாற்ற இருக்கிறியா? இதோ ஆனந்த கண்ணீரோட பல ஆசீர்வாதங்கள் உனக்காக காத்திருக்குது. அந்த நீ ஆனந்த கண்ணீரோட ஒரு நாள் நிக்க போற நாட்கள் அது இந்த நாளாக கூட இருக்கலாம். அன்பு பிள்ளையே, கவலைப்படாத. உங்கள் ஊழியன், உங்களுடைய தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொன்ன வார்த்தையை நான் சொல்லுகிறேன். நிச்சயமாக நம்புங்கள். அவர் வாக்கு மாறாதவர். வானம் பூமி ஒழிந்து போனாலும் உங்களுடைய இரட்சகரும் என்னுடைய மீட்பருமாக இயேசு கிறிஸ்துவோட வார்த்தை ஒரு காலமும் ஒழிந்து போகாது. சிரிச்ச முகத்தோட இந்த நாளை தொடர்ந்து நடந்துங்க, எழுந்துருங்க, ஜெபம் பண்ணுங்க, சுறுசுறுப்பா போங்க. உங்களுடைய நன்மை வந்துட்டு இருக்குது. சோதனை தானே, சோதனைக்கு நன்றி சொல்லுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, எங்கள் அன்பு இரட்சகராக இயேசுவே கொடுத்த அன்பின் வார்த்தைக்கு நன்றி. உங்க நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் வாழ்நாள் முழுவதும் மறவாமல் இருப்பாயாக. ஆமென். ரெடியா இருங்க. உங்களுடைய ஆசீர்வாதங்கள் வானத்திலிருந்து கடந்து வந்துட்டு இருக்க. சோர்ந்து போகாதீங்க. மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம். அதுவரைக்கும் உங்கள் அன்பு ரட்சகர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.